இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு வருகிறார், உலகம் முடிய போகிறது என்று துண்டு பிரசுரங்களை, நோட்டீஸ், துண்டு பிரசுரங்களை எல்லா இடங்களிலும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போது பேருந்துகளையும் விட்டு வைக்கவில்லை. ஒரு பேருந்திலே ஏறி ஒவ்வொருத்தருக்கும் அந்த இயேசு வருகிறார், உலகம் முடிந்து விட்டது என்ற துண்டு பிரசுரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது அந்த பேருந்து நடத்துனர், கண்டக்டர், அவர்கிட்டையும் அந்த நோட்டீஸை கொண்டு கொடுக்குறாங்க. அவர் வழி நடத்துனர், யார் வந்தாலும் வரட்டும், மரியாதையாக டிக்கெட் வாங்கிட்டு பயணம் செய்யட்டும் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலத்தின் 33ஆம் ஞாயிறு வழிபாட்டிலே நாம் இருக்கிறோம். இன்றைய முதல் வாசகம், இன்றைய நற்செய்தி எல்லாம் ஆண்டவர் இயேசுனுடைய இரண்டாம் வருகையை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நமது இறுதி முடிவு எப்படி இருக்கும், நமது இறுதி இலக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் அருமையாக சிந்திக்க இப்பொழுது முயல்வோம். புயலுக்கு பின் அமைதி, புயலுக்கு பின் அமைதி. அப்ப அந்த ஆண்டவர் வரக்கூடிய அந்த இறுதி நாள் ஒரு புயல் போல நடுக்கமாக இருக்கும் என்பதை இந்த நற்செய்தியிலும் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசித்தோம். இன்றைய நற்செய்தியிலே மார்க் 13:24, அந்த நாட்களில் பல்வேறு வேதனைகளுக்கு பிறகு, அப்போ ஆண்டவரினுடைய வருகை அந்த அந்த நாள் வந்து ஒரு வேதனையாக இருக்கும். அதான் ஒரு புயல். கதிரவன் இருண்டு விடும், சூரியன்லாம் இருக்காது, வெளிச்சமே இருக்காது, பகலே இருக்காது. நிலா ஒளி கூடாது. அப்போ ஏற்கனவே இரவு இருட்டு, அப்போ நிலா வெளிச்சம் இல்லைன்னா அப்போ பகலும் கதிரவனும் ஒளி கூடாது. அப்படி ஒரு இருள்மயமாக இருக்கும். விண்மீன்கள் வானத்திலிருந்து மேலே இருக்கக்கூடிய விண்மீன்கள் வானத்திலிருந்து மேலே விழுந்தமாக வண்ணமாக இருக்கும். பாருங்க, கற்பனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது. அடுத்து வான்வெளி கோள்கள் எல்லாம் அதிரும், எல்லாம் அதிரும். அப்போ மானிட மகன் ஆண்டவர் இயேசு வருகையின் பொழுது இப்படி ஒரு புயல் போல இப்படி இருக்கும். இந்த முதல் வாசகம் தானியேல் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். மக்களினங்கள் தோன்றியது முதல் இக்காலம் வரை தீராத துன்ப காலம் வரும் என்று. சரி, அப்போ இந்த ஆண்டவர் இயேசுனுடைய வருகையின் பொழுது ஒரு துன்ப காலம் இருக்கும். அதாவது இறுதி நாள், இறுதி வந்து எப்பொழுதும் நமக்கு கொஞ்சம் ஒரு சஸ்பென்ஸாக இருக்கும், ஒரு கிளைமாக்ஸாக இருக்கும், அப்படி தானே? இப்போது பிள்ளைகள் தேர்வு எழுதுகிறார்கள் பள்ளிக்கூடத்திலே, கால் இறுதி தேர்வு, காலாண்டு தேர்வு, அரை ஆண்டு தேர்வு, ஆண்டு இறுதி தேர்வு. அப்போ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த கிளைமாக்ஸ். அதே போல் போட்டிகள் நடைபெறுகிறது, விளையாட்டு போட்டிகள் என்ன. அப்போ முதல்ல சின்ன ஊரில் முதல்ல ஆரம்பிக்கும், அது பிறகு வட்டார லெவலில், அது பிறகு மாவட்டம், அது பிறகு நாடு லெவலில், அது பிறகு மாநிலங்கள், இப்படி. அப்போ அதுலேயே குவார்ட்டர், செமிஃபைனல், ஃபைனல். அப்போ அந்த இறுதி போட்டி, கால் இறுதி, அரை இறுதி, அதை விட அந்த இறுதி போட்டி தான் ரொம்ப ரொம்ப நமக்கு அதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே போல ஆண்டவருடைய இந்த இரண்டாம் வருகையும் ரொம்ப முக்கியமானது, ஒரு கிளைமாக்ஸ் ஆனது. நாம் அதை பற்றி நாம் யோசிக்கிறதில்லை, அதை கண்டுகொள்றதில்லை. ஒரு குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் அந்த பெண் ஒரு பிரசவ வலி வேதனையை தாங்க வேண்டியது இருக்கிறது. அதன் பிறகு ஒரு புதிய உயிர், ஒரு புதிய குழந்தை தோன்றுகிறது. அதனால் நமக்கு சந்தேகம் எழலாம், ஏன் ஆண்டவர் வரும் பொழுது ஏன் இப்படி இருக்குது, துன்பம் வருது, ஏன் இப்படி இந்தந்த மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுதான். அப்போ நாம் மீட்பு பெற வேண்டும், புதிய வாழ்வை நாம் பெற வேண்டும் என்றால் அதுக்கு தான் இந்த புயலுக்கு பின் அமைதி. அதுதான் இந்த புயல். அதுதான் ஆண்டவருடைய வருகையின் பொழுது அதிர்வுகள், கோள்கள், இந்த மாதிரி ஒரு சிறிய தாக்கம் இருக்கும் என்பதை சொல்லப்படுகிறது. ரெண்டாம் வாசகத்தில் நாம் வாசித்தோம் எபிரேயர் 10:13, எபிரேயர் 10:13, பகைவரை கால்மனையாக்கப்படுவர். அப்ப ஆண்டவர் இயேசு அரியணையிலே வீற்றிருப்பார் தந்தையின் வலப்பக்கத்தில், அங்கு பகைவர் எல்லோரும் கால்மனையாக்கப்படுவர். திருப்பாடல் 110:1, திருப்பாடல் 110:1. நான் உன் பகைவரை கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிருக்கிறீர். அப்ப ஆண்டவர் அரியணையிலே தந்தை இறைவனுடைய வலப்பக்கத்திலே வீற்றிருப்பார் இரண்டாம் வருகையின் பொழுது. அப்ப அந்த நேரத்திலே பகைவர்கள் எல்லாம் கால்மனையாக்கப்படுவார்கள். அப்படின்னா என்ன, எப்படி புரிந்து கொள்வது? பகைவர்கள்னா யாரு, எதை குறிக்கிறது? அப்ப மெஸ்ஸியாவினுடைய பகைவர்கள் யார்? முதலாவது மெஸ்ஸியாவின் மீது, இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளாதோர், அவரை ஏற்றுக்கொள்ளாதோர். சரிதானே? இயேசுவை மெஸ்ஸியான்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இயேசுதான் நமக்கு மீட்பர் அப்படின்னு நம்பாம, ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடியவர்கள்.
ரெண்டாவது யாரு? இயேசுவை, மெஸ்ஸியாவை புறக்கணித்தவர்கள். மெஸ்ஸியா எங்களுக்கு வேண்டாம், மெஸ்ஸியா இன்னும் வரவே இல்லை, இவர் கிடையாது மெஸ்ஸியா, இவர் சூசையப்பரோ அன்னை மரியாளுக்கு பிறந்தவர், இவர் கிடையாது. அப்போ மெஸ்ஸியாவை, இயேசுவை புறக்கணித்தவர்கள். மூன்றாவது, இறையாட்சி விழுமியங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள். இறையாட்சி விழுமியங்கள் என்னது? அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம். அப்ப இந்த இறையாட்சி விழுமியங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் எல்லாருமே பகைவர்கள். அதுதான் அந்த பகைவர்களை கால்மனையாக்கும் முறை. அப்படின்னா என்ன? பகைவர்கள் அழிக்கப்படுவார்கள் இரண்டாம் வருகையின் பொழுது. இதனுடைய தொடர்ச்சியாக தான் அடுத்து அதை நாம் தெளிவாக பார்க்கலாம். வாழ்வின் நூல் என்று நாம் வாசித்தோம். அதுல பெயர் எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் மீட்பு பெறுவார்கள். முதல் வாசகம் தானியேல் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல கடைசி வாக்கியம், நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவர். அப்ப அந்த நூல், அப்ப அந்த நூல்னா என்ன? திருவெளிப்பாடு 20ஆம் அதிகாரம் 12வது வசனம். இறந்தோருள் சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லோருமே ஆண்டவர் தந்தையினுடைய வலப்பக்கத்தில் இருப்பார் இயேசு கிறிஸ்து. அந்த அரியணை முன்னால் நிற்க கண்டேன். நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. வாழ்வின் நூல் அதுவும் திறந்து வைக்கப்பட்டது. இறந்தோர் அவங்களுடைய செயல்கள் அந்நூலிலே எழுதப்பட்டிருக்கிறது. அவற்றிற்கு ஏற்ப அவர்களுக்கு அங்கு தீர்ப்பு வழங்கப்படும். அப்ப நம்ம எல்லாருடைய பேரும் அந்த வாழ்வின் நூல் அதுல எழுதப்பட்டிருக்கும். சரிதானே? ஆண்டவர் அரியணையில இருப்பார், அவருக்கு முன்னால் அந்த வாழ்வின் நூல் திறக்கப்படும். ஒவ்வொருத்தர் பேராக அதுல எழுதப்பட்டிருக்கும். அப்படிதானே? இப்போ ஜஸ்வின் அப்படின்னு பேர் இருக்கும். அது பக்கத்தில் ஜஸ்வின் எப்படி நல்ல பையனா, நல்லா படிப்பானா, சேட்டை பண்ணுவானா, பொய் சொல்வானா அப்படின்ட்டு எழுதப்பட்டிருக்கும். அடுத்து ரோஹித், ரோஹித் என்ன பண்ணுறான்? ஓடுறானா, அடுத்தவங்களை அடிக்கிறானா, பேசுகிறானா? அப்போ ஒவ்வொருத்தர் பேர் அது பக்கத்தில் அவங்களுடைய செயல்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ரோஷன் பேரு, பிறகு அது பக்கத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. அப்போது அன்புக்குரியவர்களே, அந்த பெயருக்கு ஏற்ப, அந்த செயல்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படும். 15வது வசனம் வாசிங்க, 15. அப்போ அதுல அந்த பேர் எழுதப்படாதவர்கள் என்ன பண்ணப்படுவாங்க?
எரி நெருப்பிலே தள்ளப்படுவார்கள். அவர்கள் எரி நெருப்பிலே தள்ளப்படுவார்கள். அப்போ நல்லவர்களுக்கு மோட்சம், தீயவர்களுக்கு தண்டனை, அதுதான் இதிலிருந்து வருகிறது. அப்போ நல்ல காரியங்கள் நாம செய்யும் பொழுது நமக்கு விண்ணகம், தீய காரியங்கள் செய்யும் பொழுது அந்த நூலில் எழுதப்பட்டிருக்கும், அது வந்து நமக்கு அது ஒன்றுமில்லாமல் அது எரி நரகத்திற்குள் தள்ளப்படுகிறது. யோவான் 5ஆம் அதிகாரம் 29வது வசனம். யோவான் 5:29.
வெளியே வருவர், நல்லன செய்தோர் வாழ்வு பெற,
நல்லெண்ண செய்வோர் வாழ்வு பெற உயிர் தெழுவர்,
தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற.
தீயன செய்வோர் தண்டனை தீர்ப்பு பெற எரி நரகத்திலே தள்ளப்படுவர். லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 8வது வசனம். லூக்கா 18:8.
விரைவில் அவர்களுக்கு உயிர் வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில்
மண்ணுலகில் இத்தகைய நம்பிக்கையை காண்பாரோ என்று பார்க்கிறோம். மத்தேயு 24:13. மத்தேயு 24:13. ஆனால் இறுதி வரை மன உறுதியோடு இருப்பவரே மீட்பு பெறுவர். அப்ப நாம மன உறுதியோடு இருக்க வேண்டும், நம்பிக்கை மட்டும் விட்டு விடக்கூடாது. 1 கொரிந்தியர் 15:58. 1 கொரிந்தியர் 15:58. உறுதியோடு நிலையாக நிலை தடுமாறாமல் இருங்கள் என்று. சரி, அப்போ நம்ம இறுதி முடிவு ஆண்டவருடைய இரண்டாம் வருகை, நம்ம கவலைப்பட வேண்டாம். உறுதியோடும் திடமான ஒரு மனநிலையோடும் நாம் இருக்க வேண்டும். பிலிப்பியர் 3:20. பிலிப்பியர் 3:20. நமக்கோ விண்ணகமே தாய் நாடு, அங்கிருந்து தான் மீட்பர் வருவார். அப்போ நமக்கு விண்ணகம் தான் தாய் நாடு. அப்போ நம்ம இங்க இருக்கிறது நாம் வழி போக்குறதா, நாம் ஒரு பயணிகள். நாம முடிவில்லாத அந்த வாழ்வை நோக்கி, மோட்சத்தை நோக்கி, விண்ணகத்தை மேலுலக வாழ்க்கை நோக்கி ஒரு பயணம்தான் இந்த மண்ணுலக வாழ்க்கை. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் அப்போ நாம் இந்த பயணிகளாக இருக்கிறோம். இந்த பயணிகளாக இருக்கும் பொழுது டிக்கெட் வாங்காம பயணம் செய்ய முடியுமா? பேருந்திலோ ரயில் பெட்டியிலோ அல்லது விமானத்திலோ பயண சீட்டு கண்டிப்பாக தேவை. அப்போ அந்த பயண சீட்டு, நாம் இந்த மண்ணுலகில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம்னா பயண சீட்டு வாங்கணும். அந்த பயண சீட்டு என்னது? இறையாட்சி மதிப்பீடுகள், அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம். எனவே இந்த பண்புகளை நாம் நமதாக்கிக் கொள்வோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். நமது இறுதி இலக்கான அந்த நிலை வாழ்வை, மேலுலக வாழ்வை பெறுவோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் அந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.